கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் கிராமத்தின் எல்லை தெய்வமான பொன்னியம்மனுக்கு ஆடி மாத கடை வெள்ளியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் தாங்களே அம்மனுக்கு மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்து வழிபாடு. கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவில் கிராமத்தில் எல்லை தெய்வமாக அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பொன்னியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாத திருவிழா 10 தினங்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டுக்கான விழா கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேக ஆராதனைகள் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியில் ஒன்றான ஆடி கடைசி வெள்ளியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் மஞ்சள் நீர் குடங்களை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து நீண்ட வரிசையில் நின்று அம்மனுக்கு தங்களது வேண்டுதல் நிறைவேற வேண்டி தாங்களே மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்தனர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.